திரியம்பகம் மஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வாருகமிவ வந்தனாம் மிருத்யோர் முக்ஷி யமாமிருதாத். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நமஸ்காரங்கள். இந்த வீடியோவில் October மாதம் ராசி பலன் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ராசி பலன் சொல்கிறது வந்துட்டு அந்த ஒரு முழு மாதத்தை நம்ம வந்து பொத்தம் பொதுவாக சொல்லாமல் இரண்டு பாகங்களாக பிரித்து முதல் 15-20 நாளைக்கு எப்படி நடக்கும், அடுத்த 10 நாள் 15 நாளைக்கு எவ்வளோ எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்களை தான் இப்போ நம்ம இந்த வீடியோ வடிவமைச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போடுறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் போட்டுட்ருக்கீங்களே, ராசி பலன் எப்போ போடுவீங்க, எங்களுக்கு உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இனிமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வரும். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு 6-7 மாதம் கழித்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. அப்போ தான் நம்ம வந்து மேன்மேலும் எங்களுக்கு வந்து நல்லா உத்வேகமாக இருக்கும். சிம்ம ராசிக்கு உண்டான October மாத ராசி பலன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவான் இந்த மாதம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 20 நாளைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து இது ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு உண்டான ராசி அதிபதி 2ஆம் இடத்துல உட்காரனால பண வரவுகள் நிறையா வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது ரொம்ப நாளாக நிலுவையில் வந்துட்டு இருந்த, நிலுவையில் வராமல் இருந்த பணங்கள்லாம் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு தங்குதடை இல்லாமல் பணங்கள் வரும். இது போக வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். அப்பானால நம்மளுக்கு நிறைய நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம வந்து அப்பாவாக இருந்து குழந்தைக்கு செய்ய வேண்டிய விஷயங்களும் நீங்கள் நிறையா செஞ்சு கொடுப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, பண வரவு, உங்களுடைய பேச்சு வந்து எல்லாரையுமே வந்து அட்ராக்ட் பண்ணி நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து எப்போதுமே சிம்மராசிக்கு வந்து அந்த ஒரு கெப்பபிலிட்டி இருக்குது. அடுத்தவங்களை வந்து கேப்டிவேட் பண்ணுவாங்க. அதாவது அடுத்தவங்களுடைய நன்மதிப்பை பெற்று அது மூலிமா நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை எல்லாத்தையும் ஏற்படுத்தி வச்சுருவீங்க. இதுதான் வந்து சூரிய பகவானுடைய 2ஆம் இட சஞ்சாரம் அப்படிங்கிறத காட்டுது. அடுத்ததாக செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல. பொதுவாக உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் ஒரு பாசிட்டிவான ஒரு கிரகம். அவர் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரமோ இளைய சகோதரமோ சகோதரம் வழியில் நம்மளுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்கள் சேருவார்கள், அது மூலிமா ஆதாயங்கள் கிடைக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்குவீங்க, அது மூலிமா புதிய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், அது மூலிமா புதிய லாபங்கள், இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய அருமையான காலமாக இது கருதப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் ப்ரொவைடட் உங்களுடைய ஜாதகத்தில் நிஜமாலுமே பிஸ்னஸ் தொடங்குற ஒரு காலம் இருக்காங்கிறதையும் ஜாதக ரீதியாக நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துக்கிட்டால் பிஸ்னஸ், ஏன்னா நம்ம நிறைய பணத்தை போட்டு அதுலேருந்து லாபங்கள் எடுக்கிறதுனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு எடுத்துக்கலாம். பொதுவாக சிம்மராசிக்கு will power ஜாஸ்தி. அந்த will power வந்து இந்த மாதம் வந்து இன்னும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது சில டைம் பாசிட்டிவாகவும் போகும், சில டைம் நெகட்டிவாகவும் போகும்.
இப்போது செவ்வாய் பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது லாபத்தை கண்டிப்பாக கூட்டி கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். புதன் அங்கே உச்சமாக வேறு இருக்கார். கன்னி ராசியில் தான் அவர் இருக்கார், உச்சமாக வேறு இருக்கார். அதனால் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, பிள்ளைகள்னால வந்து நம்மளுக்கு நிறையா மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையாக இருக்கட்டும். அவங்க நல்லா படித்து மார்க் வாங்குறதுதானே ஒரு பெற்றோராக இருக்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் வந்து நல்லா படித்து உங்கள் அப்பா அம்மாவுக்கு, நீங்கள் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறது மூலிமா வீட்டில் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். தந்தைக்கு வந்து நல்ல புகழ் வாங்கி கொடுப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். என்ன கேது பகவானும் கூடவே இருக்கார் அப்படிங்கிறதுனால அவ்வப்போ எப்போயாவது பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சில டைம் வந்து அதனால அப்பா அம்மாவுக்கு வந்து ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு அப்பா அம்மா நினைப்பாங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. இப்போ உங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ளே வேணால் அது பிரச்சனையாக இருக்குமே தவிர அது வெளியில் பார்க்கும்போது ஒரு நார்மலான ஒரு விஷயமாக தான் இருக்கும். அடுத்ததாக வந்து உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக 3ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தால் இந்த மாதமே வந்து நீங்கள் கொஞ்சம் ரொம்ப பணம் டைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஞ்சத்தனமாக இருப்பீங்க. அவ்வப்போது வந்து கொஞ்சம் ஏன்டா இப்படிலாம் செலவு பண்ணுமா, அனாவசியமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கிற ஒரு நிர்பந்தம்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால இது போக அக்கா தங்கச்சி இவங்கள்ட்டலாம் வந்து அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள்னால அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஆனால் அது தற்காலிகம் தான், பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது. காதல் வயப்படுறீங்க அப்படின்னா பார்த்து கவனமாக இருங்க, காதல் ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி போட்டிங்க அப்படின்னா தான் நல்லபடியாக ஒரு புகழ் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் சனி பகவானுடைய பரிகாரங்கள் பண்ணுவது மூலியமாக நீங்கள் வந்துட்டு அந்த கல்யாண தடையை வந்து நீங்கள் இது பண்ணிடலாம். திருநள்ளாருக்கு முடிஞ்சால் போயிட்டு சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏற்றிட்டோம், நல்லெண்ணெயை வந்து அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். இல்லை திருநள்ளாறுலாம் போக முடியாது அப்படின்னா அருகாமையில் இருக்க சிவன் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு 2 எள் விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதங்கள் நீங்கள் ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் அபிவிருத்தின்னு சொல்லலாம். தொழிலில் வந்து நான் ரொம்ப நாளாக எனக்கு ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழில் நிறைய பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், லாபங்கள் நிறையா வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. இந்த மாதம் குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இந்த மாதம்னு இல்லை, இந்த ஒரு வருஷத்துக்கு நல்ல பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதுனால கவலை கொள்ள வேணாம். எந்தெந்த மாதிரி விஷயத்தில் அப்படின்னா தொழில், நண்பர்கள் வட்டாரம், லாபம், இந்த மாதிரி விஷயத்தில் கொடுப்பார். பொதுவாக அடுத்ததான் உங்களுக்கு ராகு பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கார், கேது பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தால் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு 6-8 மாதமாகவே அவர் அங்கே தான் இருக்கார். இதுக்கு முன்னாடி ட்ராவல் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாக ட்ராவல் பண்ணி இருந்திருக்கணும். ஓகேவா? ரொம்ப ஸ்பீடாக போகிறதெல்லாம் வேணவே வேணாம். அடுத்தவங்களுக்கு வந்து கடனுக்கு ஜாமீன்லாம் கொடுத்துடாதீங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் மூக்க நுழைக்காதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய விஷயங்களை தப்பிச்சுக்கலாம். ஒரு தற்காலிகமாக ஒரு சின்ன ஒரு லாபத்தை போட்டு பெரிய பணம் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட வந்தாங்கன்னா கோடி கும்பிடு போட்டு அப்படியே ஒரு ஓரமாக போயிருங்க. கண்டிப்பாக அந்த ஒரு பெரிய பண நஷ்டத்தை கொண்டு வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துடும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக பண விஷயத்தில் ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு அது இதுன்னு எல்லாம் இந்த ஒரு வருஷத்துக்கு தூக்கி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஸ்டாக் மார்க்கெட்டு, கிரிப்டோ கரன்சி எதுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பிரச்சனையை கொண்டு வந்து கொடுங்க. ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பரவாயில்ல, இந்த ஒரு 6-8 மாதமாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது பிரச்சனையை தான் கொண்டு வந்து கொடுக்கும். லாபத்தை வந்து அவ்வளோ பெருசாக கொடுக்க போகிறதில்ல. நல்லா கவனமாக இருங்க. இது போக கேது 2ஆம் இடத்துல இருக்கார். பல்லு சம்மந்தமான பிரச்சனைகள், நாக்கு சம்மந்தமான பிரச்சனைகள், இல்லை இந்த வாயில் ஏதாவது புண்ணு வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். இது எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக கையாளணும். குடும்பத்தில் அவ்வப்போது மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முன்னாடி நல்லா வரும்னு சொல்லிட்டு இப்போ வராதுன்றீங்களேன்னா அதெல்லாம் வந்து மாதாந்திர கிரகம், இந்த மாதத்துக்கு நல்லா இருக்கும். ஆனால் இதெல்லாம் வருட கிரகம், 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ராகு கேதுலாம் மாறுவாங்க. அந்த வரிசையில் பார்க்குறப்போ ஒரு 6-8 மாதமாகவே இந்த பிரச்சனையை சந்திப்பீங்க. இதுக்கப்புறமும் ஒரு 6 மாதத்துக்கு நீங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கேது பகவான் வழிபாடு, அதாவது கீழ்பெரும்பள்ளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் தான் வந்து கேது பகவானுக்குன்னு சிறப்பு ஸ்தலம் ஒன்று இருக்குது. அங்கே தான் பரிகாரம்லாம் பண்ணுவாங்க கேது பகவானுக்கு. முடிஞ்சால் அங்கேயுமே வந்துட்டு யமகண்டம், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளை வரக்கூடிய யமகண்ட காலத்தில் நீங்கள் வந்து போயிட்டு கேது பகவானுக்கு நீங்கள் அந்த கோயிலில் பரிகாரம் பண்ணலாம். அங்கே போக முடியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்க சிவன் கோயிலில் இருக்க கேது பகவானுக்கு நீங்கள் இந்த பரிகாரங்கள்லாம் உளுந்து நேவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உளுந்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் இல்லை உளுந்து மட்டும் போய் அங்கே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உளுந்து பருப்பு, உளுத்தம் பருப்பு வந்து அங்கே நேவேத்தியம் ஏதாவது ஒரு பண்ணி அங்கே நேவேத்தியம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது நல்லா பாசிட்டிவான ஒரு விஷயங்களாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேது பகவானுக்குரிய இந்த ஒரு விஷயங்கள். இதுவே வந்து இந்த மாதத்தின் கடைசி பாகத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு குரு, அதாவது உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் 3ஆம் இடத்துலையும், சுக்கிர பகவான் வந்து 4ஆம் இடத்துலையும், புதன் பகவான் 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. இது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பாசிட்டிவாக கொடுக்கும் இந்த கடைசி 10 நாள். அதனால் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் நல்லா பாசிட்டிவாகவே இருக்கும். அடுத்ததாக 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் சொத்து சுகங்கள், வாகனங்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நிறையா தொழில் மேன்மை அடையும், லாபங்கள் அதிகமாக வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாயார் வழியில் வர வேண்டிய லாபங்கள்லாம் வரும், அவங்களுடைய உடல்நிலை முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஓகேவா? இதுதான் இந்த பலன்கள் தான் இந்த மாதத்துக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த மாதம் வந்து நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் வாழ்த்தி வணங்கி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Baskarayogesh. நன்றி, வணக்கம்.